கலாப்ரியா 80, கலாப்ரியா 100 போன்ற விழாக்களுக்கு முன்னோடியாக இந்த கலாப்ரியா 75 என்ற இந்த விழாவை சிறப்புற நடத்துவதற்கு அடித்தளமாக இயங்கிக் கொண்டிருக்கிற டாக்டர் அகிலாண்ட பாரதிக்கும், கலாப்ரியாவின் எழுத்துக்களை தொடர்ந்து படித்து அவருடைய கவிதைகளிலே இருக்கிற விஷயங்களை எல்லாம் ஆழ்ந்து கவனித்து எந்த பிரச்சனையும் செய்யாமல் இருக்கிற டீச்சர் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்து கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இது தலைமை உரை அல்ல என்பதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். இதற்கு தலைமையேற்று நடத்த வேண்டியவர் வண்ணதாசனாக இருக்கலாம், வண்ண நிலவனாக இருக்கலாம், அல்லது விக்ரமாதித்தனாக இருக்கலாம். நான் சிறுவன், தம்பி வா, தலைமையேற்க வா என்ற வாக்கியங்களை திரும்ப திரும்ப படித்த கலாப்பிரியா அந்த நினைவிலே என்னை இந்த தலைமை உரைக்கு அழைத்திருக்கலாம் என்று கருதி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். நான் படிக்கிற காலத்திலே மாயவரத்தில் இருந்த வரையில் 1980 வரையில், 81 வரையில் எனக்கு கலாப்பிரியாவையும் தெரியாது, கல்யாண்ஜியையும் தெரியாது. கலாப்பிரியா கல்யாண்ஜியினுடைய கவிதை தொகுப்பு 1980களில் வந்திருக்கிறது. ஆனால் 1981இலே நான் ஒரு கவிதை எழுதி அந்த தொகுப்பு கோயம்புத்தூரிலே பெரிய விழாவாக என்னுடைய நண்பர்களால் நடத்தப்பட்டது. அப்பொழுது நான் தான் தமிழகத்தினுடைய ஷேக்ஸ்பியர் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அந்த நினைவு ஒரு சில ஆண்டுகளிலேயே காணாமல் போய்விட்டது. நான் சென்னைக்கு வந்த பிறகுதான் கவிஞர் இளையபாரதியின் தொடர்பு மூலமாக கல்யாண்ஜியையும் கலாப்பிரியாவையும் அறிய நேர்ந்தது. கவிஞர் இளையபாரதி இந்த விழாவில் இல்லை, இருந்தால் மிகப்பெரிய மகிழ்ச்சியுடன் இந்த விழாவில் கலந்து கொண்டிருப்பார். அவர் கோயம்புத்தூரிலே புத்தக விழாவில் அவருடைய சகோதரிக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இங்கு வர முடியாமல் போய்விட்டது. இந்த இருவரையும் எனக்கு அறிமுகப்படுத்திய கவிஞர் இளையபாரதியை நான் அன்போடு நினைவு கூர்கிறேன். அதற்கு பிறகு எனக்கு இருக்கிற ஒரே பெருமை என்னவென்றால், கடந்த 25 ஆண்டுகளாக கலாப்பிரியாவையும் கல்யாண்ஜியையும் நெருக்கமாக படிக்கிற ஒரு முதல் முறையாக படிக்கிற வாய்ப்பு ஏற்பட்டு அவருடைய புத்தகங்களை எல்லாம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறேன். அந்த பெருமையை நான் தக்க வைத்து கொண்டிருக்கிறேன்.
அந்த இருவரும், இரு சகோதரர்களும் ஒரே தெருவில் வாழ்ந்தவர்கள். சுடலை மாடன் தெருவிலே வாழ்ந்த இந்த இரு சகோதரர்களும் ஒருவருக்கு ஒருவர் அன்பு பாராட்டி, அதே நேரத்தில் ஊடலும் கூடலும் கொண்டு நெருக்கமாக இருந்து வருகிற கவிஞர்கள். தமிழ்நாட்டிலே அந்த சுடலை மாடன் தெருவுக்கு என்று ஒரு பெருமை இருக்கிறது. இந்தியாவிலேயே ஒரு மொழியில் ஒரு வீட்டிலே இருந்து தந்தையும் மகனும் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சுடலை மாடன் தெருவிலே இருக்கிற 21E என்ற இல்லத்திற்குத்தான் சொந்தம். அதே தெருவில் எதிரே இருந்தவர் தான் கலாப்பிரியா. அவருக்கும் சாகித்ய அகாடமி விருது பெற வேண்டும் என்று நான் இந்த நன்னாளில் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அப்படி ஒரு நிலை ஏற்படுகிற பொழுது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய தமிழ்ச்செல்வனுக்கும் ஒரு வேண்டுகோள் வைத்து விடுகிறேன். அந்த தெருவுக்கு, சுடலை மாடன் தெருவிற்கு சாகித்ய வீதி என்று பெயர் வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்தியாவிலேயே ஒரு தெருவில் 3 சாகித்ய அகாடமி விருது வாங்குகிற எழுத்தாளர்கள் எந்த மொழியிலும் கிடையாது. கல்யாண்ஜியும் கலாப்பிரியாவும் 25 ஆண்டுகளாக அநேகமாக வாரத்திற்கு ஒரு முறையாவது என்னோடு உரையாடி கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுடைய படைப்புகளை பார்க்கிற பொழுது கல்யாண்ஜியை கலாப்பிரியா அன்போடு கல்யாணி அண்ணன் என்று சொல்வார். எந்த ஒரு விஷயத்திலும் கல்யாணி அண்ணன் தான் எனக்கு வழிகாட்டி என்று சொல்வார். ஆனால் பொயட்டிக்ஸ் என்று சொல்கிறோமே, கவித்துவ இயலை பற்றி கலாப்பிரியாவிடம் பேசி ஒரு கட்டுரை எழுதுங்கள் என்று சொன்னால் செய்து விடுவார். ஆனால் கல்யாண்ஜியிடம் கேட்டால் அதற்கு கலாப்பிரியா தான், கலாப்பிரியா என்று சொல்ல மாட்டார், கோபால் தான் தகுதியானவன், அவரை எழுதச் சொல்லுங்கள் என்று சொல்வார். இப்படியாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு தமிழ் இலக்கியத்திலே தொடர்ந்து இருப்பது என்பது அரிதினும் அரிதான செயல். நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், கல்யாண்ஜியின் படைப்பை ஒரு வேதம் புதிது படமாகவும் கலாப்பிரியாவின் படைப்பை இது நம்மாளு என்ற படைப்பாகவும் பார்க்கிறவன். கலாப்பிரியாவிடம் எந்த தடையும் இல்லை, எது வேண்டுமானாலும் பேசலாம். அப்படியான ஒரு சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய கவிஞராக இருப்பவர் கல்யாண்ஜி, கலாப்பிரியா. ரெண்டாவது, அவர் மரபிலே வேர்பிடித்த கவிஞன். இப்போ இந்த நவீன கவிஞர்கள் ஏதோ குறுந்தொகையிலிருந்து ஒரு வரியையோ அல்லது சங்க இலக்கியத்திலிருந்து ஒரு வரியையோ நீங்கள் சுட்டி காட்டி பேசிவிட்டால் இவனெல்லாம் புலவன் என்று ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் கலாப்ரியாவின் கவிதை மரபிலே வேர்பிடித்த செடி அது. அதிலே நவீன மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. அப்படித்தான் அவரை பார்க்க முடிகிறது. கலாப்ரியாவுடைய கவிதைகள், அவருடைய எல்லா நூல்களிலும் எனக்கு மிக நெருக்கமான புத்தகம் என்னவென்றால் மறைந்து திரியும் நீரோடை என்ற ஒரு நூல். அதிலே தமிழ் இலக்கியத்திலிருந்து நவீன கவிதை வரையில் உள்ள எல்லா விஷயங்களையும், கவித்துவம் சார்ந்த விஷயங்களை மிக அழகாக எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு எழுந்த சாபமோ என்னமோ, கலாப்ரியா கவிதைகளை விழுந்து விழுந்து படிப்பவர்கள் கூட அந்த மறைந்து தெரியும் நீரோடையில் இருக்கிற கட்டுரைகளை பார்க்க தவறி விடுகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் மரபு மிக மிக முக்கியம். இரண்டு விதங்களிலே கலாப்பிரியாவை நான் பொருத்தி பார்க்க முடியும். இரண்டு இலக்கணங்களுக்குள் அவர் அகப்படுகிறவராக நான் பார்க்கிறேன். அவர் ஆங்கில இலக்கியத்திலே இருக்கிற கவித்துவத்தையும் உணரக்கூடியவர். அதே சமயத்தில் சங்க இலக்கியத்தினுடைய நுட்பங்களையும் ஆய்ந்து அதிலிருந்து தன்னை மேம்படுத்திக் கொள்பவர். குறிப்பாக அவருடைய கவிதைகளில் எல்லாம் வள்ளுவன் வந்து விடுகிறான். அவர் எழுதிய முதல் கவிதை பேரறிஞர் அண்ணாவின் எழுதப்பட்ட இரங்கல் கவிதை. அந்த இரங்கல் கவிதையிலே வள்ளுவனின் வார்த்தைகளை சோர்விலன், ஓப்ப தலைகுடி உள்ள பிரிதல், முழுக்க முழுக்க அது அவருடைய கவிதையா வள்ளுவனுடைய குரலா என்று தெரியாது. வள்ளுவன் உயிரோடு இருந்தால் இந்நேரம் கலாப்பிரியாவுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பான், காப்பிரைட் நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பான். அந்த அளவுக்கு குரலில் மூழ்கி திளைத்தவர். இரண்டாவது, திரைப்பட பாடல்களிலே மிகுந்த கவனம் செலுத்தக்கூடியவராகவும் இருக்கிறார். ஒரு பக்கம் நவீனம், ஒரு பக்கம் மரபு என்று வளர்ந்து வரும் கலாப்பிரியாவை இரண்டு இலக்கிய இலக்கணங்களுக்குள் அடக்கி பார்த்துவிட முடிகிறது. ஒன்று நம்முடைய தமிழ் மரபிலே வந்த இலக்கணம், இன்னொன்று ஆங்கில மரபிலே இருந்து வருகிற இலக்கியம் இலக்கணம். T.S. எலியட்டுடைய ஒரு கட்டுரை ஒன்று இருக்கிறது, ட்ரெடிஷன் அண்ட் இண்டிவிஜுவல் டேலண்ட் என்று. அந்த கட்டுரையை நான் விரும்பும் போதெல்லாம் திரும்ப திரும்ப படித்து கொண்டே இருப்பேன். அதிலே அவன் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், மரபை நீங்கள் மறக்க முடியாது, மரபிலிருந்து நவீனத்தை உருவாக்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், ஒன்றை நாம் சுவீகரித்துக் கொள்வது, மரபிலை அப்படியே சுவீகரித்துக் கொள்வது என்பது நவீனத்துக்கு ஆகாது. அதிலிருந்து ஒன்றை உருவாக்குவது தான் அதனுடைய மேன்மை என்று சொல்வான். Tradition is not simply repetition or imitation. It is a conscious historical awareness. அந்த வரலாற்று உணர்விலிருந்து ஒரு நவீனத்தை உருவாக்குகிற கலையை அவனுடைய இலக்கணத்திற்கு சரியாக பொருந்தி வருகிற கவிஞர் நம்முடைய கலாப்பிரியா என்று நான் நினைக்கிறேன். அந்த ஹிஸ்டாரிக்கல் சென்ஸ் என்பதிலே it is a feeling of the whole literature of Europe. ஹோமரிலிருந்து தொடங்கி ஒருவன் படிக்கிற பொழுதுதான் அந்த ஹிஸ்டாரிக்கல் சென்ஸ் வெளிப்படும் என்பது நம்முடைய T.S. எலியட்டினுடைய கருத்தாக்கம். அதை போலத்தான் நான் சொல்கிற அந்த மறைந்து தெரியும் நீரோடைகள் என்ற புத்தகத்தில் இருக்கிற எல்லா கட்டுரைகளும் மரபிலிருந்து வெளிப்படுத்துவனவாக இருக்கிறது. இன்னொரு புறம் அதற்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்வேன். தற்கால நிலையிலே எப்படி ஒன்றின் நினைவிலிருந்து இன்னொன்றை புதிதாக உருவாக்குகிறது என்பதற்கு இந்த முத்தமழை கவிதைன்னு ஒன்று வந்திருக்கு இல்லையா? இப்போ தமிழ்நாடு முழுக்களும் டீ கடையிலேருந்து எல்லா இடத்துலையும் இந்த முத்தமழை கவிதை, அதுவும் சின்மயி பாடியது தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். முதலில் பாடிய பாடகியினுடைய பேரை நான் ரொம்ப சிரமப்பட்டு கண்டுபிடித்தா அங்கே தீங்கிறாங்க. அது என்ன ஃபயரா அல்லது வேறு ஏதாவது திவ்யா கிவ்யா அப்படியா தெரியல. அந்த பாடலில் கண் விழித்தேன் அவன் காணவில்லை, காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை என்கிற வரியை நான் இதுவரை ஒரு 100 முறையாவது கேட்டிருப்பேன். ஏனென்றால் அந்த கவிதை வரிகளை பார்க்கிற பொழுது கண்ணதாசன் நினைவுக்கு வருகிறான். கண்ணதாசனுக்கு அவன் நேசித்த ஒரு பாடல் ஒன்று உண்டு என்றதால் கங்கைக்கரை தோட்டம்தான். அந்த கங்கைக்கரை தோட்டத்தில் கண் விழித்து பார்த்தேன் கண்ணன் அங்கு இல்லைங்கிறான். இந்த இவனுடைய காலகட்டத்திற்கு முந்தைய ஹிஸ்டாரிக்கல் சென்ஸ்னு பார்த்தா கண்ணதாசனுடைய வரி தான் நிற்கிது. கண் விழித்து பார்த்தேன் கண்ணன் அங்கு இல்லை. இவர் என்ன சொல்றாரு? கண் விழித்தேன் அவன் காணவில்லை, காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. இப்படி படிக்கிறவனுக்கே இந்த வரியை பார்த்து, அதுவும் சின்மயியின் குரலிலே அதை கேட்டு கேட்டு திளைக்கிற ஒருவனுக்கு எப்பொழுதோ பாடிய கங்கை கரை தோட்டம் நினைவுக்கு வருகிறது. அந்த கவிஞர் பெயர் கூட தெரியல. அப்புறம் அதையும் தேடி கண்டுபிடிச்சா ஏதோ சிவா ஆனந்துங்கிற ஒரு கவிஞர். நாளைக்கு அவர் ஒரு கலாப்பிரியாக மாறலாம், நமக்கு தெரியாது. இதைத்தான் எலியட்டு சொல்லுகிறார்.
அப்புறம் கவிதைக்கு வந்து ஒரு அவன் சொல்லுகிற இன்னொரு விஷயம், இது ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி, கிரியா ஊக்கி மாதிரி செயல்பட வேண்டும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறான். இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு இருக்க, அதோட ஆக்சிஜனை சேர்த்தா சல்ஃபியூரிக் ஆசிட் வரும். அதுக்கு பிளாட்டினம் ஒரு கிரியா ஊக்கியாக இருக்கும். ஆனால் பிளாட்டினம் மாறாது, அப்படியே தான் இருக்கும். அதை போலத்தான் கவிதையின் உருவாக்கம் என்று. ரெண்டாவது மிக முக்கியமாக அந்த ஏன் திரும்ப திரும்ப அந்த டிஎஸ் எலியட்டையும் நம்ம கலாப்பிரியாவும் உற்று நோக்கணும்னா, the poet's mind acts as a catalyst combining emotion and experience into poetry without inserting himself. கலாப்பிரியாவுடைய ஒட்டுமொத்த கவிதையை படிக்க பொழுது இந்த அனுபவமும் உணர்ச்சியும் கலந்த கலவையாக இருக்கிறது. ஆனால் கவிதை எழுதுகிற கலாப்பிரியா அதில் தென்படுவதில்லை, கவிதை தான் தென்படுகிறது. இதுதான் அவருடைய மிக பெரிய ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். இது இப்படி என்றால் தமிழ் இலக்கணத்துக்குள்ளார போனோம்னா அதுலேயும் நம்ம கலாப்பிரியா தமிழ் மரபை ஒட்டி தான் இருக்கிறார். இப்போ இந்த ஆவணப்படத்துக்கு கூட the past அப்படின்னு பேர் வச்சிருக்கலான்னு தோணுது. The past அல்லது the past and the present அப்படின்னு. கலாப்பிரியாவுடைய ஒட்டுமொத்த கவிதைகள் கடந்த காலத்தின் இறந்த காலத்தினுடைய நினைவுகளாகவே இருக்கின்றன. இன்று வரை அவர் எழுதி கடைசியாக வந்த சிற்றகள் வரையில் அந்த கடந்த கால நினைவுகளைத்தான் அவர் மீண்டும் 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 எழுதி கொண்டே இருக்கிறார். அவரிடம் இருக்கிற அந்த கொதிநிலை அதை இக்கால இலக்கியமாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அந்த இறந்த காலம்னு பேர் வச்சான் பாருங்க. எங்கள் தமிழ்வாதியார்ட்டே ஒரு நட கேட்டேன், இறந்த காலம்னு சொல்லி கொடுக்குறீங்களே, இறந்த காலம்னா நான் செத்து போன காலமான்னு. You are a bad student, உட்கார்றான்ட்டார். ஆனால் பல ஆண்டுகள் கழித்து நான் உணர்ந்த ஒன்று என்றால், இறந்த காலம் இறந்த காலமாக இருப்பதில்லை. யாராவது ஒருத்தன் மனசில் தன்னுடைய இறந்த கால நினைவுகள் இல்லாமல் ஒரு மனிதனோ மனுஷியோ வாழ முடியுமா என்றால் எனக்கு தெரியவில்லை. வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. இறந்த காலம் என்பது கடந்த காலம், கடந்து போன காலம். அது இக்காலமும் இன்றைய காலமாக இருக்கும், நாளைக்கு எதிர்காலமாகவும் இருக்கும். இறந்த காலம் என்பது முக்காலத்தையும் குறிக்கிறது. அந்த முக்காலத்துக்கு ஆன கவிதைகளை எழுதுகிற கவிஞனாக கலாப்பிரியா நமக்கு வாய்த்திருக்கிறார். இரண்டாவது, அவர் பொதிகை மலை பக்கத்திலே இருக்கிறார்.
பொதிகை மலை, மலை என்பது குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலம், குறிஞ்சி நிலத்துக்கு உரிய கவிஞர் முதல் கவிஞன் கபிலன். அவன் எழுதிய சங்க பாடல்களில் அநேகமாக ஏறக்குறைய 200 பாடல்கள் குறிஞ்சி திணையில் அகப்பாடல்களாக இருப்பது. அந்த மண்ணின் மைந்தனாகவும் கலாப்பிரியா இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய புரிதல். குறிஞ்சி கபிலருக்கு அடுத்து நமக்கு கிடைத்த குறிஞ்சி கவிஞர் யார் என்றால் கலாப்பிரியா தான். ஏன்னா முழுக்க முழுக்க அவருடைய கவிதைகள் கபிலன் எழுதிய போது அகத்திணை பாடல்களாகத்தான் இருக்குது. அகத்திணை இல்லாமல் ஒன்றும் இல்லை. இவர் வேற நம்ம முத்தமழை ஆடியோ லான்ச்சில் உட்காந்துருக்க கமலஹாசன் மாரி ஒரு கருப்பு கண்ணாடியை போட்டு சுகா கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. இந்த முத்தமழை பாட்டை மறக்க முடியல. அந்த குறிஞ்சி திணைங்கிற பேராசிரியர் உட்காந்துருக்காரு, அதிகமாக பேசக்கூடாது, ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சிருவார். அந்த குறிஞ்சி பாடலுக்குரிய உரிப்பொருள் கூடலும் கூடல் நிமித்தமும். கலாப்பிரியாவின் கவிதைகள் கூடலும் கூடல் நிமித்தமாக இருப்பதால் அவரை நவீன குறிஞ்சி கபிலர் என்றோ, நவீன குறிஞ்சி நவீன கபிலர் என்றோ, நவீன குறிஞ்சிக்காரர் என்றோ நாம் அழைக்கலாம். அதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. இது இப்போ மாத்திரம் இல்லை, இவர் ஏதோ காதலையும் காமத்தையும் பேசுகிறாருன்னு சொல்லிடக்கூடாது. தமிழாய்ந்த பெருமக்களிடம் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன், தமிழுடைய மரபிலே களவும் கற்பும் தான் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு ஐந்திணை ஐம்பதுன்னு ஒரு நூல். அந்த ஐம்பதினை ஐம்பதுக்கு பாயிரம் எழுதுகிற ஒருத்தர் என்ன சொல்கிறா, ஐந்திணை ஐம்பதும் ஆர்வத்தில் ஓதாதார் செந்தமிழ் சேராதவர். இந்த ஐந்திணை ஐம்பதுக்கும் முழுக்க முழுக்க கலாப்பிரியா கவிதை அந்த காலத்தில் எழுதிவிட்டான். கலாப்பிரியா போன ஜென்மத்தில் இருந்தால் கபிலராக இருந்திருப்பார். அந்த அகத்திணை பாடல்களை இப்போ தெரிந்து கொள்ளாதவன் தமிழ்லேயே வைக்கக்கூடாது ராவணன்றான். அதனால் மிகச்சிறந்த தமிழ் கவிஞனாக உருவெடுத்திருக்கிற அகத்திணை கவிஞர், நவீன கபிலர் கலாப்பிரியாவை வாழ்த்த வயதில்லைன்னு சொல்ல மாட்டான். அன்பின் எல்லையை அடைஞ்சிட்டோம்னா அதுக்கு வயது ஒரு காரணம் இல்லை. அதனால் நான் வாழ்த்தி வணங்குகிறேன் என்று சொல்லி கலாப்பிரியாவுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும். இந்த ரிச்சர்ட்ஸோடைய இன்டர்னல் கலர் கீஸ்னு ஒரு ஆந்தாலஜி இருக்குது. அதில் ஒரு 2 வரி வரும். அதை படிக்கும் போதெல்லாம் கலாப்பிரியா ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னா, அவருடைய கவிதையிலும் சரி அவருடைய வாழ்க்கையிலும் சரி, நோ கோர்ட்ஸ் நோ ரூல்ஸ்.
அவருக்கு எந்த நீதியும் கட்டுப்பட்டவர் இல்லை, எந்த விதியும் அவரை கட்டுப்படுத்தாது. நோ கோர்ட், நோ ரூல்ஸ், அதோடு இல்லை நோ நெட்ஸ். அந்த ஆடு கேமில் நோ நெட்ஸ், நோ ஸ்கோர்ஸ், எதை பற்றியும் கவலைப்படாதவர். அப்பேற்பட்ட கலாப்பிரியா 25 ஆண்டு காலம் அவரோடு எனக்கு கிடைத்த நட்பும் உறவும் இறைவன் கொடுத்தது என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம்.